குமரன் குன்றம் என்பது தமிழகத்தில் சென்னையின் குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற முருகன் கோவிலாகும். இந்த கோவில் ஒரு சிறிய மலையின் மேல் அமைந்துள்ளது மற்றும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் சுவாமிநாதர் என்பவரே மூலவராக இங்கு வழிபடுவர். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டு தற்போது சென்னையில் மிகவும் முக்கியமான முருகன் கோவில்களில் ஒன்றாக இந்த குமரன் குன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சுவாமி மலை பாணியில் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இதை தக்ஷண சுவாமி மலை என்றும் அழைக்கின்றனர். இங்கு மூலவர் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். உற்சவர் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகின்றார். மற்றும் இந்த கோவிலில் சிவன், அம்பாள், சரபேஸ்வரர், நவக்கிரகங்கள் மற்றும் ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. கோவிலுக்கு சுமார் நூறு படிகள் ஏறி செல்வது வழக்கம். ஆண்டுதோறும் ஆடி, தை கிருத்திகை, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற முக்கிய நாள்களில் சிறப்பு விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றது. இந்த கோவில் திறக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. காஞ்சி பெரியவர் சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் இந்த குன்றில் முருகன் கோவில் அமையும் என்றார். அதன் பின் சில பக்தர்கள் குன்றில் வேல் கண்டுபிடித்ததால் அருள்பாலிக்க ஆரம்பித்தனர். குமரன்குன்றம் கோவில் சுவாமி மலை பாணிக்கு ஒத்து அமைக்கப்பட்டு பக்தர்களுக்குள் தனிச்சிறப்பை பெற்று வருகிறது. இந்த கோவிலுக்கு அரச மரம் தல விருட்சமாகும். குமரன்குன்றம் அமைதியான சூழலையும் சுற்றியுள்ள மலையிலிருந்து சுற்றுப்புறங்களின் பரந்த காட்சியையும் கொண்டுள்ளது. மலை உச்சிக்கு செல்லும் வழியில் சிவ பார்வதி சரபேஸ்வரர் சன்னதி ஒன்றும் இங்கு உள்ளது.
மலையின் அடிவாரத்தில் சித்தி விநாயகர், இடும்பன் மற்றும் நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. இங்கு காளிக்கு ஒரு தனி சன்னதியும் உள்ளது. பௌர்ணமி நாளில் இங்கு கிரிவலம் செல்வது பக்தர்களுக்கு வாடிக்கையாக இங்கு நடைபெற்று வருகின்றது. நீங்களும் இந்த கோவிலுக்கு வர வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு தடவை தரிசனம் செய்யுங்கள். இது மிகவும் சக்தி வாய்ந்த முருகன் கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வேறு ஒரு வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.